Pechiamman, Pechiamman, Periyachi Amman, Periyanayaki Amman, Periyayi Amman, Angalamman போன்ற பல பேரில் இந்த பேச்சி அம்மன் அழைக்கப்படுறாங்க. இந்த அம்மன் பேய் பிசாசு, பில்லி சூன்யம், ஏவல், மாந்திரிகம் போன்ற பல பிரச்சனையாக சரி பண்ணி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் தரக்கூடிய சிறப்பான அம்மனாக இந்த அம்மன் விளங்குறாங்க. அதாவது புத்திர பாக்கியம் வேண்டி இந்த அம்மனை வழிபட்டால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த அம்மன் கிட்ட உண்மையான முறையில் மட்டும்தான் வழிபடணும். இந்த அம்மனை பொய்யான முறையிலையோ தவறான முறையிலையோ வழிபட்டா அது அவங்களுக்கே இடையூறாக வந்து ஆயிடும். இந்த அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். இந்த அம்மன் ஐயனார் கோயிலில் ஐயனா ஐயனார் அப்பனுக்கு தங்கையா இருப்பாங்க. அங்காளம்மன் கோயிலில் பெரியாச்சின்னு அவதாரம் எடுத்து ஒரு ஓரமாக இருப்பாங்க. இந்த அம்மனை நல்லதுக்கு அழைச்சிங்கன்னா சாந்தமாக வருவாங்க. அதுவே தவறான முறையில் உபயோகிச்சிங்கன்னா உக்கிரமான ரூபத்தில் வருவாங்க. இந்த அம்மனை வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுங்க. இந்த அம்மனுடைய முழு வரலாறு வேணுன்றவங்க நம்ம YouTube channel devotional Tamil talks அந்த சேனலில் போயிட்டு பாருங்கள்.